Welcome to Mangalore part two வீடியோங்க. இந்த வீடியோவில் நம்ம mangalore லோக்கல் சைட் சீயிங் நம்மளால் இந்த ஒரு நாளில் முடிஞ்சது வரைக்கும் பார்க்குறோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் டிஎம்எஸ், இது Tamil train travel tea சேனலுங்க. இதுதாங்க நாங்கள் நேற்றுக்கு வந்து ரீச் ஆன ஹோட்டலுங்க. ஹோட்டல் சூர்யா இது பேர். இது கிட்டத்தட்ட த்ரீ ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவல்னு சொல்லலாம். ஆனால் அவங்க ஸ்டார் ரேட்டிங்லாம் எங்களுக்கு கொடுக்கல. பட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு எக்கனாமிக்கலாகவும் இருந்தது. ரொம்ப நல்ல சர்வீஸு. ஹோட்டலில் பாருங்கள், நல்ல ரூம்ஸ்லேருந்து ஃபெசிலிட்டிஸ்லேருந்து லிஃப்ட் உட்பட எல்லாமே இருக்குது. ஆனால் நல்ல சீப்புங்க ரேட்டு. உங்களுக்கு தேவைன்னா என்னை கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் இதோட டீட்டெயில்ஸு நம்பரு உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன். நல்ல பெரிய ஏரியா வேறுங்க இது. இதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஹோட்டல் லக்ஷ்மி, ஸ்ரீ லக்ஷ்மி. இங்கே வந்து சாப்பிட்லாங்க. நாங்கள் இங்கே தான் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. கொஞ்சம் சீக்கிரமாகவும் கொடுத்துட்ருந்தாங்க சாப்பாடு. அதை பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அங்கேருந்து சைட் சீயிங்க்கு கிளம்பிட்டோங்க. எங்கள் கேப் வந்துடுச்சு.
நான் எடுக்கிறத பார்த்து பார்த்து எப்போ எடுக்கணும்? நேற்று அங்கே ஏறும்போது எடுத்து உள்ளே வச்சது.
அந்த கேபு ரேட்டு இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு இந்த சீரியஸோட லாஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயிலே நான் கொடுக்குறேங்க.
இன்னைக்கு காலைல அஞ்சு மணிக்கு எழுந்து தான் எடுக்க ஆரம்பிச்சேன்.
அதாவது சென்னையிலேருந்து மறுபடியும் திரும்பி சென்னை போகிற வரைக்கும் என்னென்ன செலவு எவ்வளோ ஆகுன்றது கண்டினியூஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும்.
ஏய், மங்களூர்லேயே இன்னொன்று ஜங்ஷன் ஒன்று இருக்குது.
அதனால தான் நான் வந்து நடுவில் நடுவில் கொடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ கடைசி வீடியோவில் கண்டிப்பாக கொடுக்குறேன்.
சூசைட் இங்கே தானா?
இது வந்து நேத்ராவதி பிரிட்ஜுங்க. இது அது மேலே தான் க்ராஸ் பண்ணி போகிறோம்.
ஓஹோ.
இப்போ ஒரு லொக்கேஷன் வரும் பாருங்கள். இது பாருங்கள், இந்த இடம்தான் வந்து இந்த காஃபி டே, ஒரு காஃபி டே ஓனர் சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னு சொன்னாங்க இல்லையா, அது இந்த பிரிட்ஜில் தான். நாங்கள் நம்ம கேப் டிரைவர் சொன்னார். அதனால தான் சரி உங்களுக்கு ஷேர் பண்ணலாமேன்னு.
ஆ சரி சார்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு லொக்கேஷன்னு ரீச் ஆகிட்டோங்க. இதுதான் முக்கியமாக மங்களூரில் ரொம்ப ஃபேமஸான சோம்நாத் டெம்பிளுங்க இது.
ஆ சோம்நாத்.
இதுதான் நம்மளை இங்கே இறக்கி விட்டுட்டு வண்டியை பார்க் பண்ணிடுவாங்க. நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம். ரொம்ப ஃபேமஸான கோயில், ஃபஸ்ட் கிளாஸான கோவிலுங்க. ரொம்ப பெருசு கோவில். கோவிலுக்கு பின்னாடியே வந்து பீச்சு பீச் வேறு இருக்குது, சீஷோர். ஆனால் இறங்கலாம் முடியாது. ஆனால் சரியான வியூலாம் இருக்குங்க.
இதுதான் கோவிலுக்கு போகிற வழிங்க. இங்கே ஃபஸ்ட்டு ரைட் சைட்லேயே விநாயகர் இருக்கார். அவரை கும்பிட்டுட்டு நம்ம மேலே அந்த ஸ்டெப்ஸ் ஏறணும். ஸ்டெப்ஸ் ஏறி போனோன்னா உள்ளே நல்லா ரொம்ப பெருசுங்க கோவில் இது. எப்படியும் மினிமம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர், நீங்கள் என்ன தான் கடகடன்னு பார்த்தாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் ஆகுங்க. அந்த அளவுக்கு பெருசு. அதாவது கோவில் காலியாக இருந்தால், நாங்கள் போன டைமில் இந்த கோவிலுங்கெல்லாம் என்னவோ ஒரு லக்கிலி எல்லாமே காலியாக தான் இருந்தது.
எங்கே பார்த்தாலும் மயில் தான்.
அதனால் நாங்கள் கடகடன்னு பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த காலத்து அதாவது கேரளா ஸ்டைல் கட்டடக்கலை மாதிரி இருக்குது. ரொம்ப எக்ஸலண்ட்டான கோவிலுங்க. சோம்நாதர் தான் உள்ளே இருக்கார். ஆனால் வீடியோ எடுக்கலாமான்னு முன்னாடியே கேட்டதுக்கு சொல்லிட்டாங்க, அந்த மெயின் பில்டிங் இருக்கு இல்லையா கோவில், அதை மட்டும் எடுக்காதீங்க, வெளியெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
யார் சொன்னா? வா இப்படி புதுசு புதுசு புதுசாக பண்ணுவேன். இதை தான் உள்ளே போகிறாங்கல்ல இப்படி.
அதனால் நான் உங்களுக்கு வெளியே மட்டும் உங்களுக்கு காமிச்சிட்றேங்க. இதெல்லாம் கோவிலுக்குள்ளே இருக்க தனித்தனி கோவிலுங்க. எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். இது நாங்கள் போன டைமு மழை ட்ரிசில் ஆகிட்டே இருந்தது. ஸோ அதுலேயே தான் நாங்கள் இப்போ பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு தூறல் போடுது, திடீர்னு நல்ல மழை பெய்யுது, அப்படி தான் இருந்தது. இது யாகசாலைங்க. இது யாகம்லாம் நடத்துகிற இடம் இது உள்ளேயே. இதுதான் கோவிலோட ஃபுல் வியூங்க. உள்ளேயே வந்து தங்கிறதுக்கு அவங்க ஆஃபீஸு, அப்புறம் இதுவும் இருக்குங்க, சாப்பாடு டைனிங்கும் இருக்குது, ஃப்ரீ டைனிங்கு. பட்டு நாங்கள் போன டைமுக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இது இதெல்லாம் வந்து தாராளமாக நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க, எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க.
இந்த பக்கம் மயில்லாம் இருக்கு, சூப்பரா இருக்கு.
இதுதாங்க கோவிலுக்கு பின்னாடி இருக்க பீச் வியூ. அந்த நான் சொன்ன அந்த கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த கருமேகங்களும் இந்த கடலோட ஆக்ரோஷமும் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள்.
எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குது பாருங்கள் பீச்.
எங்களை பீச்சுக்கு வந்து இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு டிரைவர்.
அருமையான பீச்.
ஏன்னா கடல் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது, பீச்சுக்கு போக வேணாம் அப்படின்ட்டார். இதை சுற்றி பின்னாடி வரணுங்க.
அப்படியே இந்த கோவிலோட பேக் சைடு.
இந்த கோவில் பார்க்கிங்லேருந்து அப்படியே சுற்றி வந்தால் அந்த பீச்சுக்கு போகலாம். அதை பார்த்துட்டு அந்த உள்ளே இருக்க இந்த சாமிங்க எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். மொபைலாக இருந்தால் நல்லா க்ளீனாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கோப்ரோவாக இருக்கவே சரியாக இந்த லைட்டிங் கிடைக்கலன்னு நினைக்கிறேங்க. இது நான் எதுவுமே கட் பண்ணாமல் உங்களுக்கு இது டைமிங் குறைக்கணுன்னா நான் நிறைய கட் பண்ணிவிட்டு வெறும் கோவில் மட்டும் அவுட்லுக்காக காமிச்சிருக்கலாம். ஆனால் இந்த கோவிலுக்குள்ளே நீங்களே போனீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு லைவாக பார்த்த மாதிரி இருக்கட்டுமேன்றதுனால தான் நான் கட் பண்ணாமல் அப்படியே எல்லா சாமிங்களையும் காமிச்சிருக்கேங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அந்த கோயிலுக்கு நீங்களே போயிட்டு வந்த ஒரு திருப்தி கிடைக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க அடுத்த லொக்கேஷனுக்கு. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறது இன்றைக்கி ஒரு நாள் தான்.
முருடேஸ்வரில் கோகர்ணம் போகிறீங்களா சார்?
கோகர்ணா போகல சார், முருதேஸ்வர் முடிச்சுட்டு மதியமே ட்ரெயின் உடுப்பி போயிடுறேன் சார்.
ஆ,
நாங்கள் இந்த லொக்கேஷனுக்கு இந்த ஒரு நாளைக்கு வந்து என்னென்ன
அப்போ உங்களுக்கு இது மிஸ் ஆகும், கொல்லூர் முகாமிக்கா.
மூகாம்பிகை மிஸ் ஆகும் சார்.
பார்க்கலான்றதை டிரைவர்கிட்டே விட்டுட்டாங்க.
ஏன்னா நான் எங்களுக்கு பசங்களுக்கு வந்து ஒன் டே தான் லீவே கிடச்சிது.
அதனால் அவர் நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்ச டிரைவர் தான்.
ஆ,
மூகாம்பிகை போனோன்னா நான் அடிஷ்னலாக இன்னொரு ஆஃப்.
ஸோ அதனால் அவரே வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதோ இப்போ நெக்ஸ்ட் லொக்கேஷன் ரீச் ஆக போகிறோங்க.
தனியவேல்னு சொல்லிட்டு அவரும் ஒய்ஃபு இங்கே வந்து ஒரு சுமோ எடுத்து காலைல ஒரு நாள் கொண்டு வச்சுட்டு மறுநாள் காலைல பழைய வாசல் ஃபுல்லாக எல்லாம்
இங்கே பொறுத்த வரைக்கும் கோவிலுங்க ரொம்ப ஜாஸ்திங்க.
பெரிய
ஆனால் நான் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் காட்ட இந்த வீடியோவில் காட்ட போகிறது வெறும் ஃபிஃப்டி பர்சன்ட் தாங்க. இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் பார்க்கணுன்னா இன்னும் ஒரு ஒரு நாள் நீங்கள் ஹால் பண்ணி தனியாக வண்டி எடுத்துகிட்டு போனால் பார்த்துடலாங்க.
அது இல்லாமல் இந்த போகிற வழியிலே வந்து நம்ம டிரைவர் நிறைய எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னார். அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மங்களாதேவி டெம்பிளில் ரீச் ஆகிட்டோங்க. இதுதான் மங்களாதேவி டெம்பிளோட பார்க்கிங்கு. ஆப்போசிட்டில் தெரியறது தான் கோவில். இதுவும் ரொம்ப முக்கியமான கோவிலுங்க. இது இங்கே போட்டிருக்க அந்த இதோட டீட்டெயில்ஸ் அது. அதாவது இந்த கோவிலேருந்து எந்தெந்த லொக்கேஷன் எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்குன்றது நீங்கள் வேணால் பாஸ் பண்ணி நல்லா ஜூம் பண்ணி பார்த்துக்குங்க. இது கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்க. கோயிலுக்குள்ளே ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, வீடியோ கேமரா not allow, அதாவது கேமராவே not allowed அப்படின்ட்டு. இப்போ சொல்லுவார் பாருங்க இந்த செக்யூரிட்டி. அதனால் வெளியில் மட்டும்தாங்க எடுக்க முடிஞ்சுது. அதை சொல்கிறார் பாருங்கள். இது கோயிலுக்குள்ளங்க. இது இப்படி லைனில் நின்று தான் நம்ம போகிற மாதிரி இருக்குது. ஆனால் கூட்டம்லாம் அந்தளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக தான் இருந்தது. நல்ல தரிசனம்.
உள்ளே போனால் ரொம்ப சைலண்ட் ஆகி ரொம்ப பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும்.
அதை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். இது விவேகானந்தர் ஆசிரமங்க.
இது உள்ள office, auditorium, library, yoga centre, monks quarters, Balakrishna prayer hall, coaching centre.
இது ரொம்ப பெருசு. நம்ம ஊரில் இருக்கிறத கம்பேர் கம்பேர் பண்ணால் இது கிட்டத்தட்ட ஒரு பத்து மடங்கு பெருசாக இருக்கும் போல் இருக்குது. நீங்களே பாருங்களேன். உள்ளெல்லாம் போல் வெறும் அந்த காரை வச்சு அப்படி ஒரு சுற்றி சுற்றிட்டு வரலான்னாரு டிரைவரு.
ஆமாம், நீங்கள் மெடிடேஷன் சம்மந்தப்பட்டதில்ல, அதனால் இது
இது வந்து யோகா கிடையாது, நேச்சுரல்.
அதுவே எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள்.
இதான் மெடிடேஷன்
இவ்வளோ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, நிறைய வசதிங்க இருக்குது.
யோகா சென்டர் இருக்கு பாரு. இதுதான் யோகா சென்டர்.
ஏக்கர் கணக்கில் இருக்குது, இவ்வளோ பெருசு.
இது அவர் மாம்ஸோட இது லிவிங் ஏரியா. இது
கர்நாடகாவில் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்குது. இவர் தாங்க நம்ம டிரைவரு.
போய் கழுவி விட்டுவாங்களா ஒரு ஒரு இடமா போய்.
இது ஆக்சுவலி பெரிய கேம்பஸ், உள்ளே விடுறது இல்லை.
உங்களுக்கு
ஓஹோ,
ரொம்ப நல்லா இருக்கு கேம்பஸ் உள்ள எல்லாம்
ஃப்யூச்சரில் உங்களுக்கு mangaloreல ஏதாவது
ஓகே ஓகே.
ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் ஒரு இது
கேப் சப்போர்ட் தேவைன்னா எனக்கு இதில் கேளுங்க, கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக இவரையே ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னா இவர்கிட்ட நிறைய வண்டிங்க இருக்குது, நிறைய டிரைவர்ஸ் இருக்காங்க.
அவங்க அம்மா இருக்கு.
மாம்ஸ் இல்லை, மாங்ஸ்,
நீங்கள் என்ன டூர் வேணும்னாலும்
மாங்
எம்ஓஎன்கே மாங்.
கர்நாடகாவில் இவர்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க.
ஆமாம்,
அது உள்ளே எதுவும் போகாமல் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம்.
நீ தான் எவ்வளவு நல்லா சுட்ட, நான் பாத்துனேன்.
இப்போ அடுத்த லொக்கேஷனுக்கு இது வந்து ஒரு விநாயகர் கோவிலுங்க.
ஆ போயிட்டு வரலாம்.
இதுலேயும் வந்து மெயின் என்ட்ரன்ஸ்லேயே கேமரா not அலோடுன்ட்டாங்க.
இல்லை வந்துட்டு போகிறோமா?
அதனால் இந்த பார்க்கிங் வரைக்கும்
mangaloreஐ பொறுத்த வரைக்கும் வெறும் இதுதான்.
நாங்கள் வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கேங்க.
யார்?
இது வந்து பேர் ஷராவோ மகா கணபதி டெம்பிள். மசாலா ஐஸ்கிரீம் சொல்லுவாங்க, கடுபடு
இதுதாங்க என்ட்ரன்ஸு.
மேலே
அவ்வளோதான், அது வெளியே வந்தாச்சு.
சொல்லிட்டு
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த ஐடியல், இது வந்து ஐஸ்கிரீம் பார்லர். இது mangaloreல ரொம்ப ஃபேமஸான ஐஸ்கிரீம் பார்லராங்க இது. அதனால தான் இது உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக காமிச்சிருக்கேன்.
ரொம்ப ஃபேமஸ் Pabbas ice Ideals ice cream parlour. யார் mangaloreans இல்லை வெளியே ஊர் யாருக்கு கேட்டால் கூட
க்யூ நின்று வாங்கி சாப்பிட்றாங்க
ஆ
அவருக்கு தெரியும் இந்த பப்பாஸ் ஐடியல்ஸ் ஐஸ் இவர் தான் மெயின் ஓன் இது
அதுக்கு.
ஓஹோ,
ஃபவுண்டர்.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுத்த லொக்கேஷனுக்கு கிட்ட வந்துட்ருக்கோம். இந்த அடுத்த லொக்கேஷனுக்கு தான் டிரைவர் சொன்னது தாங்க.
இது கவர்மெண்ட் இல்லை, வந்து ப்ரைவேட்டு.
கவர்மெண்ட் கிடையாது.
இது private multi speciality hospital complex அங்கே இது.
ஆனால் ஆனால் வந்து ஒரு சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூட் மாதிரி. ஆனால் ரொம்ப அதிகமாக
நம்ம ஜிஹெச் ஸ்டான்லி இதெல்லாம் எதுவுமே கம்பேர் பண்ண முடியாது போல் இருக்குங்க.
இது
உள்ள ஏக்கர் கணக்கில் இருக்குது.
வேலூர் சிஎம்சி
அது இல்லை இருக்கு.
இது சும்மா ஒரு ரவுண்டு மட்டும் போயிட்டு வரலாம் அப்படின்னாரு.
ஜிப்மரு அந்த மாதிரி.
சரின்னு போய் பார்த்தா, ஆனால் இப்போ ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் அவங்க ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு
இந்த சைடு வந்து லேடிஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஆ
தான் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்களாம். ஆனால் ரொம்பவும் ஃபீஸ் எல்லாம் கம்மியாக, ஸ்கேன் எடுக்கிறதுலேருந்து எல்லாமே உள்ளே இருக்கா, ரொம்பவும் கம்மியாக, மாத்திரை மருந்தும் விலை கம்மியாங்க இது இந்த ஹாஸ்பிட்டல் காம்ப்ளெக்ஸில்.
கீழே ಒಂದು மார்ச்சரி, ரேடியாலஜி.
பாருங்கள் எவ்வளோ காருங்க நிற்கிது பாருங்கள், எல்லாமே ஹையர் ரெண்ட் காருங்கள்லேருந்து எல்லாமே நிற்கிது.
எவ்வளோ இருக்காரு.
அந்த அளவுக்கு பிளாக் பிளாக் பிளாக்காக கட்டி வச்சுருக்குங்க இது. நல்லா பெரிய ஹாஸ்பிட்டலு.
இது எப்படி ஸ்டார்ட் ஆனதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓல்டு சார் பில்டிங்.
சரி, அதுவும் வந்து உள்ளே ஜஸ்ட் ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம்
இங்கே தான் மியூசியத்தில் இருக்கு. இதோட ஹிஸ்ட்ரி எப்படி வந்துச்சு,
ஃபாதர் முல்லர்
அப்படின்னு சொன்னார்.
ஆ,
ஃபாதர் முல்லர்
அதனால தான்
ஃபாதர் முல்லர்
வராரு
பார்த்தோம்.
மியூசியம்.
இது வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட மியூசியம்ங்க இது.
எல்லாம் இது பாருங்க.
ஆயுர்வேதிக்.
இது நாங்கள் போகும்போது க்ளோஸில் இருந்ததுங்க.
அவர் வந்து ஃபாதர் முல்லர் வந்து இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணார்
அதுதான்ப்பா
எயிட்டீன்த் செஞ்சுரியில்.
அவ்வளோதான். அங்கேருந்து இந்த ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு வெளியே வந்துட்டாங்க.
அது
ஏன்னா ஆஃபீஸ் தான் நிறைய பிளாக் ஆகும்.
பாருங்க, அந்த ஓபிடி பிளாக்லேருந்து எல்லாம் தனித்தனி பிரம்மாண்டமாக இருக்குது.
ஃபாத்திமா
ஒவ்வொன்றும் சின்னதெல்லாம் கிடையாதுங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஏரியா இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க.
இல்லை, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்லாம் போட மாட்டாங்க.
அவ்வளோதாங்க. இதுதாங்க என்ட்ரன்ஸ் எக்ஸிட்டு.
இல்லை,
இது வழியாக வெளியே வந்துடுறோம்.
அதனால வந்து இப்போ நான் கண்டிப்பாக இதை இது போட்டுருவேன்.
அதுதான் கொள்வாங்க யாரும். இது வந்து எமர்ஜென்சி செக்ஷன்.
ஆ சூப்பர்.
எல்லாம் நிறைய பேர் இங்கே ட்ரீட்மெண்ட் வராங்க.
ஃபாதர் முல்லர் சேரிட்டபிள்.
இப்போ அடுத்த லொக்கேஷனுக்கு நம்ம போகிறதுக்கு தயாராகிட்ருக்கோம்.
நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் வராங்க. கேரளாக்கு தான் யாருக்கெல்லாம் இந்த இது மங்கள தேவி தான் இது பாலம்.
இதுதாங்க வந்துட்டோம். அடுத்த கோகர்ணா. இது ஃபுல்லாக கோல்டு பெயிண்ட் அடித்த கோவிலாக இருக்குங்க.
இது மங்கள mangalore பேர் வந்ததே
ஆ
பயங்கர ஃபேமஸான கோவில்.
மங்களாதேவி இந்த டெம்பிள்.
நெட்டில் கிட்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்னம்மா?
ஸோ அதுக்கு போகிற வழி தாங்க இது.
அல்ல இல்லை, மங்களாதேவி, மஞ்சு இல்லை, மங்களாதேவி தேவி டெம்பிள்.
நம்மளோட அடுத்த லொக்கேஷன் அதுதான்.
மஞ்சுநாத் இவர் தான். அது இதில் தான் மஞ்சுநாத்.
அது இல்லாமல் லஞ்ச் அவர் வேறு நெருங்கிடுச்சு.
மஞ்சுநாத் அது வேற, கத்ரி மஞ்சுநாத் டெம்பிள்.
ஸோ சாப்பாடு நம்ம அங்கே தாங்க சாப்பிட்றோம். இதுதாங்க கோகர்ணாவோட மெயின் என்ட்ரன்ஸ். இங்கெல்லாம் வந்து கார்லேயே போயிடலாங்க உள்ளே உள்ளே. ஏன்னா உள்ளே பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குது, அதுலேயே போயிடலாம். இவ்வளோ பயங்கர பெரிய கோவிலுங்க இதுவும். எல்லாமே பார்த்திங்கன்னா கோல்டன் பெயிண்ட்டு தான். இதெல்லாம் லைவு, ஐ மீன் வெண்கலம் தான். ஈவன் செவருங்களுக்கு பாருங்கள்.
இதை பாருங்கள், இதுதான் செப்பல் ஸ்டாண்டு விட்டுட்டு உள்ளே போகிற மெயின் என்ட்ரன்ஸு. சோனியா காந்திலேருந்து எல்லாமே ராஜீவ்காந்தி வரைக்கும் எல்லாருமே வந்திருக்காங்க இந்த கோவிலுக்கு. அங்கே போர்ட்லேயே போட்டிருக்கு. அவங்க எம்பி ஆனதுக்கப்புறம் வந்து இதில் பண்ணியிருக்காங்களா என்னன்றது தெரியல. ஐ மீன் டெவலப்மெண்ட்லாம். இந்த கோவிலில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு கரெக்டாக லஞ்சே வருங்க. அதனால் அவர் டிரைவரே சொல்லிட்டார், நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு வாங்க, நம்ம லஞ்சை இங்கேயே முடிச்சுட்டு கிளம்பலாம், வெளியே எதுக்கு அப்படின்னாரு. சரின்னு ஓகே. நந்தி பாருங்கள் எவ்வளோ பெருசு. இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் உள்ளே யார் இருக்க போகிறான்னு. கன்ஃபார்மாக ஈஸ்வரன் தானே அங்கே உள்ளே இருக்கார். இங்கேயே வந்து தியான மண்டபம், அப்புறம் வந்து டைனிங் ஹாலு, தங்கறதுக்கு ரூமுங்கெல்லாம் கூட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் பட் அதோட டீட்டெயில்ஸ் நாங்கள் எதுவும் கேட்கலங்க. அதே மாதிரி டிக்கெட்லாம் எதுவும் கிடையாதுங்க, இதுக்கு ஃப்ரீ என்ட்ரன்ஸ் தான். இந்த கோவில் எல்லாமே பாருங்கள், கோல்டில் செஞ்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு மெனக்கெட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மெயின்டைன் பண்ணுவாங்களாங்க இந்த பெயிண்டிங்க்கு. அதுக்கு தனியாக கான்ட்ராக்ட் விடுவாங்களாம். இதை பாருங்கள், ஒரு பாண்டு, அழகாக அந்த கைலாயம் மானசரோவர் மாதிரியா என்னன்றது தெரியல. நல்ல சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. சரியான மீனுங்க இருக்குங்க உள்ள. ஏன்னா ஃபுல்லி கவர்டு, யாரும் கிட்டலாம் போக முடியாது. ஈஸ்வரனோட அவதாரங்களா என்னன்றது சரியாக தெரியல. உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது ஆஞ்சநேயர் கோவிலுங்க. இது கடைசியாக என்ட்ரன்ஸு முடிகிற இடம் இது. அதாவது உள்ளே நுழையும் போது ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும். நம்ம எல்லாத்தையும் சுற்றிட்டு கடைசியாக இவர் வந்து பார்ப்போம். இவரை மட்டும் அவங்க ஃபோட்டோ வீடியோ எடுக்க விட்டாங்க, அதை மட்டும் எடுத்துட்டேன். இது வந்து டைனிங் ஹாலுங்க. சாப்பிட்றாங்க பாருங்கள். சாப்பாடெலாம் அன்லிமிட்டெட் தான். சாதம், ஒரு கூட்டு மாதிரி ஒன்று, சாம்பார். சாம்பார் முதல்ல இங்கே வந்து நம்ம கேட்டு வாங்கிக்கணும் சாம்பார், இல்லைன்னா ரசம் வச்சுருவாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே இங்கேருந்து சாப்பிட்டுட்டு அடுத்த லொக்கேஷன் விரைவில் அடுத்த பார்ட் த்ரீ வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.